வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்றவர்களை கைது செய்யுமாறு உத்தரவு. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நாளை. அரசியலமைப்பின் அதிகாரத்துக்கு அமையவே தேர்தல் திகதி தீர்மானிக்கப்படும். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை, இசாரா செவ்வந்தியை தேடுவதற்கு விசேட நடவடிக்கை. நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடையும் அபாயம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று. எமது நாட்டை கடவுளின் பொறுப்பிலேயே விட வேண்டும். பிரேம்நாத் சி தொலவத்த கருத்து. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பொருளாதாரத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஹர்சடி சில்வா கருத்து. 400 கிலோவிற்கு அதிக எடையில் வாகனத்தில் கடத்திச் செல்லப்பட்ட கஞ்சா மீட்பு, இருவர் கைது. குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக தேசிய பாதுகாப்பை அலட்சியப்படுத்தக்கூடாது. சாகர காரியவசம் கருத்து. அரசியல் வங்குரோத்து நிலையடைந்துள்ளவர்கள் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற சுலோகத்தை தற்போது கையில் எடுத்துள்ளார்கள். DP Sarath கருத்து. வவுனியா பூந்தோட்டம் வீதியில் மோட்டார் சைக்கிளுடன் கார் மோதி தீப்பற்றி எரிந்தது.
முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்றுள்ள அனைவரையும் உடனடியாக கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா உத்தரவிட்டுள்ளார்.
இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறுபரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. அதன்படி அவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையிலேயே குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.
2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நாளை மாலை 6 மணிக்கு நடைபெற உள்ளது.
அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் 27 முதல் எதிர்வரும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதம் நடத்தப்பட உள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதம் செவ்வாய்க்கிழமையுடன் நிறைவடையவுள்ள நிலையில் வாக்கெடுப்பும் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் புதிய பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதனை எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகளும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக நலன்புரி திட்டம் ஆகிய துறைகளுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் பெரும்பாலான உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்தின் சிறந்த விடயங்களை வரவேற்றிருக்கும் நிலையில் ஒரு சில விடயங்கள் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்க்கட்சிகளின் பெரும்பாலான உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்தின் சிறந்த விடயங்களை வரவேற்றுள்ள நிலையில் ஒரு சில விடயங்கள் திருத்தம் செய்யப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அரசியல் அமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கு அமைவாகவே தேர்தல் திகதி தீர்மானிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து வினவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்ததன் பின்னரே தேர்தலுக்கான வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து எதிர்க்கட்சிகள் முன்வைத்த யோசனைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளோம். அரசியலமைப்பின் பிரகாரம் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக தீர்மானம் எடுப்போம். வரவு செலவு திட்டம் மீதான விவாதம், கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மற்றும் பண்டிகை கால விடுமுறை தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் அரசியல் பிரதிநிதிகள் தமது நிலைப்பாட்டை எடுத்துரைத்துள்ளார்கள். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் சட்டத்திற்கு அமைய தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் கோரல் மற்றும் திகதி வாக்கெடுப்பு திகதி தொடர்பில் ஆளும் தரப்பினர் தமது நிலைப்பாட்டை குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் தேர்தல் திகதி குறித்து இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை. அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கு அமைவாகவே தேர்தல் திகதி தீர்மானிக்கப்படும். வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்ததன் பின்னரே தேர்தலுக்கான வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும். அனைவருக்கும் சாதகமான வகையில் தான் தேர்தல் திகதி அறிவிக்கப்படும். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் போதுமான கால அவகாசம் வழங்கப்படும் என்றார்.
கணேமுள்ள சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய 25 வயதுடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை தேடுவதற்காக நாடளாவிய ரீதியில் விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
குறித்த பெண் சட்டத்தரணி வேடம் அணிந்து நீதிமன்றத்திற்கு துப்பாக்கியை கொண்டு வந்தவர் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கொலைக்கு பின்னர் தப்பிச் சென்றிருந்த குறித்த பெண் வேறு நாட்டிற்கு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்பட்டது. எனினும் அந்த பெண் நாட்டினுள்ளேயே தலைமறைவாகியுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவளை மற்றும் மத்துகம பகுதிகளில் பல இடங்களில் நேற்றைய தினம் விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருப்பினும் சட்டத்தரணி வேடம் அணிந்து நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிதாரியான கமாண்டோ சமைந்துடன் இருந்த இந்த பெண் குறித்து எந்த தகவலும் கண்டறியப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறி குறித்த பெண்ணின் பாட்டி, தாய் மற்றும் சகோதரர் ஆகியோர் நீர்கொழும்பு ஜெயா மாவட்டத்தில் உள்ள அவர்களது வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளனர். திட்டமிடப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த 19ஆம் தேதி புதுக்கடை நீதிவான் நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கிடையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்களை 48 மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குணவல நேற்று அனுமதி அளித்தார். இதேவேளை கொட்டாஞ்சேனை கல்புத்த சந்தை பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்திற்கு துப்பாக்கியை வழங்கிய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கொலை சம்பவம் துபாயிலிருந்து திட்டமிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தற்போது நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா கைத்தொழில் துறையினரின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சமீர சேனகடி சில்வா தெரிவித்துள்ளார். நாளாந்தம் பல பகுதிகளில் தற்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. இது சுற்றுலாத்துறைக்கு நேரடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த சம்பவங்களினால் வீதியில் சுதந்திரமாக செல்வதற்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சியை ஏற்படுத்துவதில் இது நேரடியான தாக்கத்தை செலுத்தக்கூடும். நாட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூடு காரணமாக குற்ற வலையமைப்பு ஒழுங்கமைக்கப்படவில்லையாயின் நாட்டின் சுற்றுலாத்துறை பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சமீர சேனகடி சில்வா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது.
இதில் பங்கு பெற்றுவதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழு நேற்று ஜெனீவாவுக்கு பயணமானது. இந்த குழுவினர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை மனித உரிமைகள் பேரவையின் அமர்வுகளில் பங்கு பெற்றவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் நட்பு நாடுகளுடனான பிரதிநிதிகளுடன் உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டுள்ளனர். மனித உரிமை பேரவையின் கடந்த அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான வரைவினை கடுமையாக எதிர்ப்பதற்கும் பேரவையின் 51/1 பிரேரணையை இலங்கை தொடர்ந்து எதிர்ப்பதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. அத்துடன் இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற போர்க்குற்றங்கள் குறித்து ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் தீர்மானத்தை நிராகரிப்பதற்கும் தீர்மானித்திருந்தது. அதற்கமைய கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி கூடிய அமைச்சரவையில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளை உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக உறுதியளித்துள்ளது. அதே நேரம் அமெரிக்கா விலகியமையை சுட்டிக்காட்டி 51/1 நகல் வடிவையும் இலங்கைக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தினையும் வலுவிழக்க வைக்கும் கோரிக்கையை ஜெனீவாவில் முன்வைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
வவுனியா பூந்தோட்டம் வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகிய நிலையில் தீப்பற்றி முழுமையாக எரிந்த சம்பவம் ஒன்று இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது.
வவுனியா நகர் பகுதியிலிருந்து பூந்தோட்டம் நோக்கி சென்ற காரும் பூந்தோட்டம் பகுதியிலிருந்து வவுனியா நகர் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய நிலையில் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதனையடுத்து இரு வாகனங்களும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கு குழுமிய மக்களினால் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு காரில் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டனர். இந்த நிலையில் வவுனியா நகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் முழுமையாக எரிந்துள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி இவ்வாறுதான் தொடருமெனில் எமது நாட்டை கடவுளின் பொறுப்பிலேயே விட வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்தார்.
ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது குறித்த விவாதம் இடம்பெற்று வருகின்ற போதிலும் தேசிய பாதுகாப்பு தொடர்பிலேயே பரவலாக பேசப்படுகிறது. ஒருபுறம் பாதாள உலக குழுக்களுக்கிடையில் மோதல் இடம்பெறும் அதேவேளை மறுபுறம் போலீசாரின் காவலில் உள்ள சந்தேக நபர்களும் உயிரிழக்கின்றனர். எமது ஆட்சியில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்ற போது நாம் அவற்றுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றோம். கைது செய்யப்படும் சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் என உறுதிப்படுத்தப்படும் வரை அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியாது. அரசாங்கத்தில் இருந்தாலும் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் நாம் எமது நிலைப்பாட்டில் ஸ்திரமாக உள்ளோம். இவர்களது ஆட்சி இவ்வாறுதான் தொடரும் எனில் எமது நாட்டை கடவுளின் பொறுப்பிலேயே விட வேண்டும். செலவுகள் ஏற்படும் என்பதனால் முக்கியமான விடயங்கள் கூட இந்த அரசாங்கத்தினால் தவிர்க்கப்படுகின்றன. செலவுகளை பார்த்து பயந்து கொண்டிருக்காமல் வருமானத்தையும் அதிகரிப்பதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்று நாட்டில் துப்பாக்கிகள் மிகவும் சரளமாக சமூகத்தில் புழக்கத்தில் உள்ளன. ஆனால் இந்த அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் துப்பாக்கிகளை கூட மீள பெற்றுக் கொண்டது. மறுபுறம் T56 ரக துப்பாக்கிகள் குறித்து தகவல்களை வழங்கினால் 10 லட்சம் சன்மானம் வழங்கப்படும் என பதில் போலீஸ் மாதிபர் குறிப்பிடுகின்றார் என்றார்.
மன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 32 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
தமிழ்நாடு மாநிலம் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த 32 மீனவர்கள் அவர்களின் அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் 5 படகுடன் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து நேற்று தினம் அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் கடல் பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் வடமத்திய மாகாண கடற்படையினரின் கூட்டு நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த 32 இந்திய மீனவர்களும் கடற்படையின் விசாரணைகளின் பின்னர் நேற்று மாலை மன்னார் மாவட்ட கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் 32 மீனவர்களும் மன்னார் நீதிவான் நீதிமன்ற நீதிபதிகள் வாசஸ்தலத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதிவான் குறித்த 32 மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.
அரசாங்கத்தின் மமதையும் பலவீனமுமே நாட்டில் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு பிரதான காரணிகளாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
அவிசாவளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாளுக்கு நாள் அதிகரித்து செல்லும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினூடாக அரசாங்கத்தின் இயலாமையே வெளிப்படுத்தப்படுகிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்தும் பதிவாகும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதவி விலகி இருக்க வேண்டும். இரு பௌர்ணமிகளுக்குள் பாதாள உலக குழுக்கள் முற்றாக அளிக்கப்படும் என கூறிய இவர்கள் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கற்பதற்கு கதிரைகளை எடுத்து வருமாறு எதிர்க்கட்சிகளை அழைத்தனர்.
இவ்வாறு மமதையில் இருந்தால்தான் இன்று எதனையும் கட்டுப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று பொருளாதாரம் தொடர்பிலும் வாக்குறுதி அளித்தனர். இந்த பிரச்சினைகளுக்கு இவர்களிடம் தீர்வு எதுவும் இல்லை. கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்ற சம்பவங்களும் தற்போது இடம்பெறும் சம்பவங்களுக்கும் எந்தவித மாற்றமும் இல்லை. கடந்த ஆட்சி காலங்களிலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஆயுதங்களை காண்பிப்பதற்காக அழைத்துச் செல்லப்பட்ட போது போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். அதே நடைமுறைதான் தற்போதைய அரசாங்கமும் பின்பற்றுகிறது. எனினும் அன்றை விட இன்று பாதாள உலக குழுக்கள் வலுப்பெற்றுள்ளன. நீதிவான் முன்னிலையிலேயே சந்தேக நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படும் அளவுக்கு தேசிய பாதுகாப்பு மிக பாரதூரமான கேள்விக்குறிக்குள்ளாகியுள்ளது. இவ்வாறான நிலைமை சுற்றுலாத்துறையிலும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றார்.
400 கிலோவிற்கு அதிக எடையில் வாகனத்தில் கடத்தி செல்லப்பட்ட கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து வாகனம் ஒன்றில் சூட்சுமமாக கஞ்சா கடத்தப்பட்டு வருவதாக கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினர் போலீசாருடன் இணைந்து வீதி சோதனையில் ஈடுபட்டனர். உமையாள்புரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட வீதி சோதனையில் குறித்த கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டதுடன் வாகனமும் அதனை செலுத்திய சாரதி உள்ளிட்ட இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 400 கிலோவிற்கு அதிக எடை கொண்ட கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் அதன் பெறுமதி 6 கோடி என மதிப்பிடப்படுகிறது.
குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக தேசிய பாதுகாப்பை அரசாங்கம் அலட்சியப்படுத்தக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளது. பொது இடங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் சாதாரணமாக இடம்பெறுகிறது. பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தல் காணப்படுகிறது. குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதை அல்லது அலட்சியப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நல்லாட்சி அரசாங்கம் அரசியல் பிரபல்யத்துக்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தியது. அதன் விளைவு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலாக மாறியது. ஆகவே தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தக்கூடாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதனை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மேலதிக வகுப்பு நடத்த தயார் என குறிப்பிட்ட தரப்பினருக்கு தேசிய பாதுகாப்பு என்றால் என்ன, அதன் அம்சங்கள் என்ன என்பது குறித்து மேலதிக வகுப்பு நடத்த வேண்டியுள்ளது. அரசியல் பிரபல்யத்துக்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு ராணுவ பாதுகாப்பு முற்றாக நீக்கப்பட்டது. இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றம் சிறந்த தீர்வினை வழங்கும் என எதிர்பார்க்கின்றோம் என்றார்.
அரசியல் வங்குரோத்து நிலை அடைந்துள்ளவர்கள் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற சுலோகத்தை தற்போது கையில் எடுத்துள்ளார்கள் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களின் நலன் சார்ந்து உருவாக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் சிறந்த திட்டங்கள் உள்வாங்கப்பட்டுள்ளது என தனிப்பட்ட முறையில் குறிப்பிடும் எதிர்த்தரப்பினர் மக்கள் மத்தியில் வரவு செலவு திட்டத்திற்கு எதிரான கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள். வங்குரோத்து நிலையிலிருந்து நாடு முழுமையாக மீட்சி பெறவில்லை. சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் தான் இம்முறை வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைய வேண்டுமாயின் முதலில் நாட்டு மக்களை பொருளாதார ரீதியில் பலப்படுத்த வேண்டும். பொருளாதார ரீதியில் நாட்டு மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கிவிட்டு தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியாது. ஆகவே இம்முறை வரவு செலவு திட்டம் பொருளாதாரம் மற்றும் நடுத்தர மக்களை இலக்காக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல் தற்போது அதிகரித்துள்ளதனை அவதானிக்க முடிகிறது. இது திட்டமிடப்பட்ட ஒரு செயற்பாடா என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அரசியல் வங்குரோத்து நிலை அடைந்துள்ளவர்கள் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற சுலோகத்தை தற்போது கையில் எடுத்துள்ளார்கள். கடந்த அரசாங்கங்கள் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு பாதாள குழுக்களை யோசித்தார்கள். நமது அரசாங்கத்தில் பாதாள குழுக்களின் செயற்பாடு இல்லாதொழிக்கப்படும். தேசிய பாதுகாப்புக்கும் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்றார்.
பாதாள உலக பிரச்சினை நாம் உருவாக்கிய ஒன்றல்ல என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அரசியல்வாதிகளை பாதாள உலக கோஷ்டிகளை உருவாக்கியதாக கூறியவர் சொத்தியுபாலி, பொட்டடாஃபர் போன்ற பல பாதாள உலக தலைவர்கள் அரசியல் நடவடிக்கைகளின் பிரதிபலனாக உருவானதாகவும் அவர்கள் அரசியல் தயாரிப்பு எனவும் குறிப்பிட்டார். பழைய அரசியல் கலாச்சாரத்தினால் பாதாள உலக கோஷ்டி உருவானார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசியல் கலாச்சாரத்தில் அது இல்லாமல் போகும் எனவும் அவர் கூறினார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.